முக்கிய செய்திகள். ஓபிஎஸ் கேள்வி குலுங்கி குலுங்கி சிரித்த இபிஎஸ். சட்டப்பேரவையில் இன்று அமைச்சர் சேகர்பாபு இடம் ராஜேந்திரன் எம்எல்ஏ திருவள்ளூர் திருவலங்காடு கோயிலில் மாந்திரீக பூஜை செய்ய வசதி செய்து தரப்படுமா என கேள்வி எழுப்பினார். அப்போது குறிப்பிட்ட ஓபிஎஸ் அமைச்சர் இதற்கு விளக்கம் தருவாரா என நகைச்சுவையாக கேட்டார். இதை கேட்ட இபிஎஸ் குலுங்கி குலுங்கி சிரித்தார். இதையடுத்து எம்எல்ஏ ராஜேந்திரன் பரிகார பூஜையை மாந்திரீக பூஜை என கூறியதாக கூறினார். உரிமைகளை தடுப்பது நியாயமா? பொங்கிய சரத்குமார். டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி முறைகேடு நடைபெற்றிருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை கோரி பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஏற்பட்டனர். இதில் அண்ணாமலை, தமிழிசை, எச் ராஜா உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். இதற்கு பாஜகவினர் சரத்குமார் கண்டனம் தெரிவித்துள்ளார். நியாயமான போராட்டம் உரிமைகளை தடுப்பது நியாயமா என எக்ஸ் தளத்தில் கேள்வி எழுப்பி சிஎம் ஸ்டாலினை டேக் செய்துள்ளார். சட்டப்பேரவையில் இபிஎஸ் செங்கோட்டையன் பேச்சு. கடந்த சில நாட்களாக இபிஎஸ்ஐ சந்திப்பதை தவிர்த்து வந்த செங்கோட்டையன் இன்று சட்டப்பேரவையில் அவருடன் பேசினார். டிவிஷன் வாரியான வாக்கெடுப்பு நடைபெற்ற போது அதன் விதிகள் புரியாமல் அதிமுகவினர் அமலையில் ஈடுபட அதனை செங்கோட்டையன் இபிஎஸ்க்கு தெளிவாக புரிய வைத்தார். பின்னர் பேரவைக்கு வெளியே பேட்டி கொடுத்த இபிஎஸ் தனக்கும் செங்கோட்டையனுக்கும் எந்தவித மோதலும் இல்லை என கூறினார். இபிஎஸ்க்கு ஆதரவாக களம் இறங்கிய ஓபிஎஸ். சட்டப்பேரவையில் காரசாரமாக விவாதம் நடந்து வரும் நிலையில் இபிஎஸ்க்கு ஆதரவாக ஓபிஎஸ் குரல் கொடுத்தார். கடன் வாங்காமல் இருக்க அமைத்த குழு என்ன செய்கிறது என இபிஎஸ் கேள்வி எழுப்பினார். அமைச்சர் தங்கம் தென்னரசு பதில் சொல்ல முயற்சித்தார். இதை பார்த்தவுடன் சட்டென்று எழுந்த ஓபிஎஸ் கடன்களை மூலதனங்களுக்கே செலவிட வேண்டும் என இபிஎஸ்க்கு ஆதரவாக பேசினார். இதை அங்கிருந்தனைவரும் உற்று நோக்கினர்.